வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா, அன்னைக்கு ஒரு திருநெல்வேலி ஸ்பெஷல் தான். திருநெல்வேலி ஸ்பெஷல் தேங்காய் சின்ன வெங்காயம் வச்சு ஒரு குழம்பு தான் பண்ண போறோம். தேங்காய் குழம்புன்னு சொல்லுவாங்க. திருநெல்வேலி சைடில் வந்து ஒரு காய்கறி இல்லாத டைம்ல வந்து இந்த மாதிரி ஒரு தேங்காயை அரைச்சி ஊற்றிட்டு சின்ன வெங்காயம் வதக்கி கொட்டி ஒரு குழம்பு மாதிரி வச்சிருவாங்க. இது தேங்காய் குழம்புன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து நாகர்கோவில் சைடுலாம் பார்த்தோம்னா அன்னைக்கு வெறும் குழம்புன்னு சொல்லுவாங்க. நாகர்கோவில் ஒருத்தங்க ஃப்ரெண்டு ஒருத்தங்க இருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து நான் ஒரு நாள் குழம்பு வச்சு இது பண்ணிட்டு இருக்கும்போது இது எங்கள் ஊர் வெறும் குழம்பு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது எத்தனை பேத்துக்கு தெரியும்னு தெரியல. எங்க ஊர்ல வந்து தேங்காய் குழம்புன்னு சொல்லுவோம். அந்த குழம்பு வந்து எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். நான் இதுல வந்து தேங்காய் ஃபர்ஸ்ட் வந்து தேங்காய் அரைக்கணும். தேங்காய் அரைச்சிட்டோம்னாலே குழம்பு வச்ச மாதிரி தான். தேங்காயும் சின்ன வெங்காயமும் இருந்தா போதும், குழம்பு வச்ச மாதிரி தான். இதுல வந்து நான் ஒரு மூடி தேங்காய் வந்து சின்ன மூடியால ஒரு மூடி தேங்காய் எடுத்து நான் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கேன். இதுல வந்து ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கேன். எல்லாமே நம்ம பச்சையாக தான் போடுறோம். ஒரு 7-8 பல்லு, ஒரு சின்ன பல்லா இருக்கும், ஒரு 10 பல் இருக்கும்னு நினைக்கிறேன். 10 பல் இருக்கும். ஒரு பூண்டு, ஒரு 10-15 சின்ன வெங்காயம் போட்டு அரைக்கிறதுக்கு. இது வந்து வதக்கிறதுக்கு வச்சுக்கிடுவோம். இதை வந்து ஃபர்ஸ்ட் வந்து தண்ணியை ஊற்றிட்டு நல்லா ஃபர்ஸ்ட் ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறமா தண்ணியை ஊற்றிட்டு ரொம்பையும் வலுவலுன்னு அரைக்காம கொஞ்சம் குறை குறைப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் குழம்பு தாளிக்கிறது பார்ப்போம். இப்போ மசாலாலாம் அரைச்சி ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த மாதிரி குறை குறைப்பா அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு வந்து எண்ணெய் வந்து நம்ம தேங்காய் எண்ணெயாக விடணும். அப்போதான் இந்த Thengai kulambu வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும். அதனால ஒரு 3 ஸ்பூன் கிட்ட தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் வந்து கடுகு உளுத்தம்பருப்பு சேர்க்குறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகம், சும்மா ஒரு பிஞ்சு வெந்தயமும் போடுறேன். அது நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை. இந்த சின்ன வெங்காயம் வந்து நல்லா தேவையானதை போட்டுக்கலாம். நான் ஒரு கைப்பிடி அளவு கிட்ட போட்டிருக்கேன். நான் வந்து ஒரு 3-4 பேர் சாப்பிட்ற மாதிரி குழம்புக்கு அளவு சொல்கிறேன். இந்த வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வரட்டும். இந்த ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளியை எடுத்து நான் ஊற வச்சு வச்சிருக்கேன். இதை 2 தடவையா நல்லா தண்ணியை ஊற்றி கரைச்சி எடுத்து வச்சிடலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கின உடனே நான் இதில் வந்து ஒரு ஸ்பூன் கிட்ட தனி மிளகாத்தூள் போடுறேன். வெறும் மிளகாத்தூள் மட்டும்தான் போடணும். இதில் வந்து மல்லிப்பொடி எதுவுமே தேவையில்லை. ஏற்கனவே பச்சை மல்லி போட்டு நம்ம அரைச்சிருக்கோம். லேசாக இப்படி எண்ணெயில பெரட்டி விட்டுட்டு இந்த தக்காளியவும் நல்லா இப்படி ஒரே ஒரு தக்காளி சும்மா இப்படி கையாலேயே இப்படி மசிச்சு விட்டா போதும். இப்படி தக்காளியை வந்து நல்லா மசிச்சு விட்டுட்டு நம்ம வந்து ஏற்கனவே அந்த புளியை வந்து நல்லா இப்படி கரைச்சி வச்சிருக்கேன். 2-3 தடவை தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சிருக்கேன். அந்த தண்ணியை வந்து உள்ளே சேர்த்துறேன். இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துறேன். இதுக்கு தேவையான குழம்புக்கு தேவையான உப்பையும் உள்ளே சேர்த்துறேன். சேர்த்துட்டு இந்த புளி தண்ணி வந்து நல்லா கொஞ்ச நேரம் கொதிச்சு வரட்டும். அந்த பச்சை வாசனை அடங்குற வரைக்கும் கொஞ்ச நேரம் கொதிச்சு வரட்டும். அப்புறம் பார்ப்போம். இப்போ வந்து இந்த புளி தண்ணி வெங்காயமும் நல்லா கொதிச்சு நல்லா இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கணும். இப்போ வந்து நம்ம தேங்காய் பேஸ்ட்டை ஊற்றிடலாம்.
அதோட கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துருவோம். தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதை தேங்காய் போட்டிருக்கிறதுனால அதுவும் ஒரு 5 நிமிஷம் கிட்ட, ஒரு 5 to 7 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க வரணும். குழம்பு திக்னஸ் பார்த்துக்கிட்டு தண்ணியை தகுந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. இந்த டைமில் உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து கொஞ்சம் காரம் கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்தது. ஒரு 1/4 டீஸ்பூன் கிட்ட மிளகாய் பொடி நான் போட்டேன். வீடியோ எடுக்கலை, நான் மிளகாய் பொடி போட்டுட்டேன். அதனால் நான் 1.25 டீஸ்பூன் கிட்ட மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூளே போட்டிருக்கேன். இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த குழம்பு வந்து நல்லா கொதிச்சுட்டு, நல்லா கொதித்து நல்லா வாசனையே வந்துட்டு, நல்லா தேங்காயோட வாசனை நல்லா வாசனையாக வருது. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணலாம். குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவு திக்னஸாக இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து கொத்தமல்லியை வந்து உள்ளே தூவிடலாம். கொத்தமல்லியை தூவிட்டு நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். குழம்பு வந்து தேங்காய் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதோட எதனா காய் பொரியலோ இல்லைனா அப்பளம் கிப்பளம் வச்சுட்டு கூட சாப்பிட்டு அன்றைக்கி டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து திருநெல்வேலியில் வந்து திருநெல்வேலி சமையல்னாலே தேங்காயும் சின்ன வெங்காயமும் கண்டிப்பாக இருக்கும். எல்லா குழம்புலையுமே சின்ன வெங்காயம் தான் சேர்ப்போம். அந்த சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து ரொம்ப குழம்பு வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். என்னைக்காவது ஒரு நாளைக்கு காய்கறி இல்லாத அன்னைக்கு நம்ம எங்கேயாவது வெளில போயிட்டு வந்தோம் டக்குன்னு செய்யணும் அப்படின்னு நினச்சோம்னா இது ஒரு 10 நிமிஷத்துக்குலாம் இந்த தேங்காய் குழம்பு வந்து செஞ்சிடலாம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.